ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பிலிருந்து வந்திருக்க ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மார்ச் மாதம் ஐந்தாம் தேதிக்குள்ளார யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்ஸை வெளியிட போகிறாங்க. இந்த மார்ச் மாதத்தில் பேப்பர் ஒன்று, டெட்டு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் டூ உடைய தேர்வு தேதிகளையும் வெளியிட இருக்காங்க. பத்திரிகை செய்தி வடிவில பேப்பர் சம்மந்தப்பட்ட அனைத்து அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஆர்பியில் இன்னைக்கு வெளியிட்டிருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ முக்கியமாக பார்க்க இருக்கோங்க. ஸோ அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆறு ஆயிரம் ஆசிரியர் தகுதித்தாள் ஒன்று மற்றும் இரண்டா இரண்டு பதிவிறக்கம் செய்யப்பட்ட தேர்வர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்டை ஆன்லைன் மூலமாக பெற்றுக்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் டிஆர்பியோடைய அடு ஆனுவல் பிளானரில் இல்லாத நடத்தப்படாத தேர்வுகளும் மீண்டும் நடத்த இருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜிடிஆர்பியோடைய தேர்வில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்ஸு எல்லாமே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசல்ட் வெளியிட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு முக்கியமான அறிவிப்பாக தெரிய வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்லைன் மூலமாக கிடைக்கப்பட்ட பதில்கள் தாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு உண்டான பதவி உயர்வு கலந்தாய்வு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்று முடிந்தாங்க. எமிஸ் மூலமாக நடைபெற்றது. மேலும் இதில் பதிவு செய்யாதப்படவர்களுக்கு அடுத்த கட்ட கலந்தாய்வு விரைவில் நடத்தப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ யூஜிடிஆர்பியோடைய வேகன்சிஸ் விரைவில் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.